Tesla Tesla Motors தற்போதைய தலைமை நிர்வாக அதிகாரி சிஇஓ யார்? Elon Musk. உலகிலேயே அதிக நேர வலயங்களை டைம் ஜோன்ஸ் கொண்ட நாடு எது? பிரான்ஸ். இயற்கை எரிவாயுவின் நேச்சுரல் கேஸ் முக்கிய கூறு எது? மீத்தேன். இந்தியாவினுடைய இரண்டாவது ஜனாதிபதி பிரசிடென்ட் யார்? சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன். உலகின் மிகப்பெரிய ஏரி லேக் எது? காஸ்பியன் கடல், தி காஸ்பியன் சி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஒலிம்பிக் போட்டி ஒலிம்பிக்ஸ் எங்கு நடைபெற்றது? Paris, Paris. ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை பிளாஸ்டிக் சர்ஜரி முதன் முதலில் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? India, India. சூரிய குடும்பத்தில் மிகவும் பிரகாசமான கோள் பிரைட்டஸ்ட் பிளானட் எது? வெள்ளி, வீனஸ். முதன் முதலில் எங்கு வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடைபெற்றது? லண்டன். உலகின் மிக ஆழமான டீப்பஸ்ட் கடல் எது? பசிபிக் கடல், பசிபிக் ஓஷன். இயேசுவின் ஜீசஸ் உண்மையான பெயர் என்ன? யெஷுவா. உலகின் அதிக அளவில் வாழைப்பழம் பனானா உற்பத்தி செய்யும் நாடு எது? இந்தியா.